அண்ணா, கொழுப்பு வச்ச நீயாடா? ஓகே, வணக்கம், நான் சுரேஷ். நீங்கள்
கொஞ்சம்.
என்னண்டா?
அரைக்கம்.
சரி, என்ன வீடியோவாக இருக்குமெண்டா, இன்றைக்கு நாங்கள் லீவு, நாங்கள் இன்றைக்கு கொத்துரொட்டி சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்கிறோம் இதை முறை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக. அப்போ நாங்கள் செய்துட்டு எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம், என்ன செய்ய போகிறோம் என்றதை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எல்லாத்தையும் சொல்லல, வீடியோ பார்த்தா தெரியும் யார் செய்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு வீடியோ வருமோ நாளைக்கு வருமோன்னு தெரிய சொல்ல தேவையில்லை, ஏன்னா டைம் பிரச்சனை. வரும் பாருங்க. ஓகே, பாய் பாய். இப்போ ரொட்டிக்கு மா குழைச்சி கொண்டிருக்கிறோம் பாருங்க. அடுத்த ரொட்டி சுட்டு போட்டு எப்படி இருக்குமெண்டு அதையும் காட்டுறோம். இந்த லீவு, அதால். ஓகே, இன்றைக்கு ரஜ்ஜி பண்ணுறோம், கொத்து போடுறோமோ ரஜ்ஜி ஏன்னா ரொட்டி சுடுறோமோ பாருங்க.
நல்ல நல்ல ரஜ்ஜி.
என்ன நல்லா இவன் பங்களாதேஷ், தமிழ் நல்லா கதைக்கிறான் பாருங்க.
தமிழ் தெரியும் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம். ஏன் ரஜ்ஜி நல்லா சின்ன நான் வெட்ட சொல்லியிருக்கோம், வெட்டுறான் பாருங்க. அண்ணனும் தம்பியும்.
Vai avanti, fai vedere carne.
<laughs> Sì, bella, qua lui bravo, tagliare bene, ah? எங்களை ஆக்கள் வாங்கோ, எங்கே இருந்தாலும் ரோலுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் சின்ன நான் வெட்டி தருவான்.
Roll tutto.
நல்ல பொடியன். அவன் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் கதைப்பான். அப்படி தெரியாட்டி நம்மட பேரை சொல்லுங்க, உடனே வெட்டி தருவான். ஏன்னா பல்லார சுரேஷ்.
Davanti chiesa.
கேசா.
ভাইরাল হলে নাহলে এখন চল চল, ওই যে বাস দেওয়া সেলফি স্টিক বানায়।
பாருங்க, நாங்கள் ரொட்டி வீச்சு பண்ணிக்கிறோம். பரோட்டா அடுப்பு கொண்டு கொண்டு வந்தோம். அடுப்பு வேலை செய்யலை, அதை க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் சிக்கலாக போயிட்டுது.
இன்றைக்கு சுரேஷிட்ட நான் கொத்து சாப்பிடல எனக்கு. இதுக்குள்ள இந்த நான்கு ரேக்குங்க.
என்னோட சட்டி இல்லை, அடுப்பு கொஞ்சம் பழுது போட்டு போச்சு. இறைச்சி கறியை காய்ச்சி வச்சுருக்காங்க. அப்போ அதால் பதையில போட்டு எடுத்து கொண்டிருக்கோம். சரி, அங்கே அடுப்பு க்ளீன் பண்ணுறதையும் காட்டுறோம். அது வேலை செய்தால் ஒரு ரெண்டாவதுலேயே செய்து போடலாம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, இது வேலையாக விட்டுட்டுது.
வேலையான செய்ய போகிறேன்.
அப்போ நாங்கள் இப்போ கொத்து சாப்பிட்றதை க்ளீன் பண்ணி கொண்டிருக்கோம்.
கொத்து சாப்பிட்றது பாருங்க பேருந்து இருக்கு.
டஸ்ட் ஏறிட்டுது, கண்ணால் பாவிக்காத அப்படியே. பார்ப்போம், என்னைய க்ளீன் பண்ணுறான் பொடியை.
நீங்கள் எல்லா குண்டையும் விட்டு கடைசியில்
சரி, முன்னுக்கு ஆடி மணி
நல்லா க்ளீன் பண்ணுவான். க்ளீன் பண்ணி போட்டு பார்ப்போம். வேலை செய்தால் இல்லையண்டா பதையிலெல்லாம் கொத்து சாப்பிட வேண்டியா வரும்.
எல்லாரும் ரெண்டா மடிச்சு போடுங்க மேடம். ரெண்டா மடிச்சு போட்டு நினச்சிக்கோ, கொஞ்சம் பெரிய பேர் எல்லாரும் மூண்டாயிரம் மணி அங்கே நீந்துறது நீந்துறது.
வேலை ஆரம்பம் அடி கை கவனம் வெட்டி போடும் கட்டு கம்பி.
ம் முறுக்கும் முறுக்கு முடி முறுக்கும்.
கொத்துறதுக்கு தட்டு இல்லை. பகனு பகனு புதுசாக வேண்டி இப்போ அந்த பல்லா கிடந்து இதில் வெட்டி காண பிடிச்ச மாதிரி. இதுதான் எங்கட இரவு 10 மணிக்கே பக்கண்டு ஒரு ஒழுங்கு அமைப்பை செய்கிறோம். ரைட்.
டிவி
ஆ இறைச்சி கறி காய்ச்சி வச்சு கிடக்கு. வெங்காயம் தான் பாலிக்கிறோம்.
நான் வேண்டாம்.
ஆ இல்லை, விட்டுட்டாங்க. அதுக்கு நிற்கிறோம்.
அப்படி உடனே தயாரித்த பழத்தை அப்படி இருக்கு தம்பி, சொல்லுங்க.
உடனே வேணும்.
உடனே வேண்டி உடனே மிஷினால வெட்டி எடுத்துறாங்க.
இது சாம்பேப்பேக்கு சுவர் எழுப்புறதுக்கு பாவிக்கிறது.
போகிறோம்.
இது வெட்டினது என்ன இப்போ?
இது மேதன் வேலை செய்கிறதுக்கு பாவிக்கிறோம் நாங்கள். கடையோட புதிய வண்டி ஒரு அளவா வட்டி
முறைப்பா போடும்.
உரைப்பாண்டா என்ன பச்சை மிளகாயெல்லாம் நாளை கொட்டு சோப்பு வெங்காயம் பண்ணியிருந்தோம் வேண்டியது. அந்த அங்கே போயிருக்கணும். எங்கே இல்லை சிக்கனலை விட நான் போட்டோடியேவா.
நான் இப்போ என்ன சொல்லிடுறேன் சுரேஷுக்கு, நீ அதை கொண்டு அங்கே போய்
வேற எனக்கு அது இது ஒரு கேஸ் 12 லாக்கு.
என்ன பண்ணுறது?
என்ன தரத்து?